பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
அவள் ஏதாவது உணவருந்தினாளா?
இல்லை மன்னவா, எது கொடுத்தாலும் அவள் தொடுவது கூட இல்லை, வேண்டாம் என்கிறாள். ஏன் என்று கேட்டால் இப்படியே பட்டினியாக இருந்து தன் உயிரை விட்டுவிடப் போகிறாளாம்.
ம், நீ மடிய விரும்புகிறாயோ? பாவம் உன் உயிரை எடுப்பதற்கு ஏமதூதர்கள் என்ன? அந்த யமனை இங்கு வருவதற்கு என் அனுமதியைத்தான் கேட்பான். நீ மடிய வேண்டிய நாள் நான் அனுமதிக்கும் நாள். சுந்தரி, நீ முரட்டு ராவணனை பார்த்திருக்கிறாய், மோகன ராவணனை அல்ல.
உனது சக்தியை பெரிதாக நினைத்தாயோ? ஊரை கெடுத்து பாவம் புரிகின்றாயே, அது உன்னை பழி தீர்க்கும் ஒரு நாள். நல்லவனாக நட. வரன் தந்து வாழ வைத்த தெய்வங்கள் பிரம்மாவையும் சிவனையும் மறந்து விட்டாய் அகந்தையால். தெரிந்து கொள், சக்தியை தப்பு வழியில் செலுத்தினால் சக்தியை கொடுத்த தெய்வங்கள் அந்த சக்தியை பயன்படுத்த விடாது. சக்தி தூய நெருப்பு. நீ பெற்ற சக்தி தப்பு வழியில் ஏங்கினால் அதன் முடிவு பயங்கர தோல்வி. உன் நாணங்கட்ட செயலால் தெய்வங்களுக்கும் பிரச்சனை. ஒரு புனிதமான பதிவிரதை தீயினும் மிக்கவள் சாமானியம் அல்ல அவள். அறிவில்லாத மூடனே, உன் பாப எண்ணங்களால் மாசுபடிந்த உன் பாப கரங்களால் என் மேனியை தொட்டாய். அதற்குரிய சரியான தண்டனை பெறப்போகிறாய். பண்புடன் செயலில் நேர்மையுடன் வாழும் என் கணவரின் பாணத்தால் நாளை நீ மடிந்து வீழ்வாய் தரையில்.
அப்பனின் ராஜ்யமே அவனுக்கு இல்லையே, முடியிழந்து அலைகிறானே. அவன் என் முன்னால் ஒரு துரும்பு போல. ராஜாங்க மாளிகையில் இருப்பதை விட்டு ஒரு பிச்சைக்காரனின் பின்னால் போகாதே. அப்படி போக விடமாட்டேன். சொப்பனங்கள் உன் விழியில் இலங்கேஸ்வரனின் பெருமையை காட்டட்டும். அவன் அதிகார அற்புதங்களைக் கண்டு உன் விழி திறக்கட்டும்.
அகில உலக சுந்தரிகள் எப்போதும் என்னையே மனக்கோயிலில் அர்ச்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிறர்க்கரிய பாக்கியம் உன்னை தேடி வந்தும் கூட தசகண்ட ராவணன் உன் தாசனாக காதல் பிச்சைக்கு கையேந்தி கொண்டிருக்கிறேன். இந்த தலை எவன் தலைக்கு முன்னாலும் தாழாமல் இருந்தது. அந்த தலை உன் காலடியில் தாழ்ந்து நிற்கிறது. நீ மட்டும் சரி என்று சொல்லிவிட்டால் சரியாத சாம்ராஜ்யமும் குறையாத செல்வமும் எண்ணற்ற சேனைகளும் இலங்கையின் அத்தனை உரிமைகளும் அவைகளை உடமையாகப் பெற்ற இந்த ராவணனும் உனக்கு உரிமையாகும்.
பதவி, அரசு, ஆளுமையின் திமிரால் நெறிகெட்டு அற்பனேன் ஏன் பேசுகிறாய்? அதர்மம் நீடித்து நிலைக்காது. மாசற்ற அவர் மாண்புள்ள வீரர், இந்த உலகத்து செல்வம் அனைத்திலும் சிறப்பு மிக்கவர். அந்த மகா புருஷனுக்கு முன்னால் நிற்பதற்கு அருகதையற்ற கோழை குள்ள நரி நீ. திருடனைப் போல என்னை தனியாக இருந்த போது கடத்தி வந்தவன் நீ. நீயும் ஒரு ஆண்மகனா? உனக்கு நாடும் ஒரு கேடா? உன்னையும் பெற்றாளே ஒரு பாவி மகள். உன் முன்னோரை பழிக்கிறேன், உன் குலத்தை பழிக்கிறேன். ஒரு முறை அல்ல, ஆயிரம் முறை நிந்திக்கிறேன்.
பிடிபட்ட பிறகு உனக்கு இத்தனை திமிரா? அளவுக்கு மீறும் உன்னாவை அறுத்தெறிந்து விடுவேன். கோபிக்கும் ராவணனை காமுகனாக்கி நீ வலுவிழக்கச் செய்து விட்டாய். அதனால் தான் கைலை மலையை தூக்கியவன் காதல் பிச்சை கேட்டு கையேந்தி பேசுகிறேன். பேரழகியே, உனக்கு இதயமே இல்லையே. இலங்கையில் இலங்கேஸ்வரன் நினைத்தால் அதை செய்து முடித்தே உறங்குவார். இலங்காதிபதி தன் சுயபலத்தால் அண்டங்களை இடமாற்றி வைப்பார். இன்றே இலங்காதிபதியின் இஷ்ட மனைவியாகும் ஒரு முடிவுக்கு நீ மறுப்பு தெரிவிக்காதே. எழுந்திரு, வா என்னுடன்.
வராதே பாவி, இந்த புல்லை நீ தாண்டி வர நினைக்காதே.
வனிதையே, ராவணன் என்னும் புயலின் முன்னால் இந்த சின்னஞ்சிறு புல்லையா தடையாக நிறுத்துகிறாய்? தன்னையே இறைவனுக்கு அர்ப்பணித்து திரிலோகம் வென்றவரிடமா விளையாடி பார்க்கிறாய்? சுந்தரி, காமதேவன் மோகமெனும் பாணத்தால் புருஷர்களின் இதயத்தை துளைக்கிறார். நீ சிறு புல்லெடுத்து ராவணனுக்கு தடை போடுகிறாயா?
உண்மையே அக்னி அல்லவா? இது இழிந்ததல்ல. சத்திய பத்தினியின் நெஞ்சில் கசிந்த கண்ணீர் தந்த அக்னி பாணங்கள். இந்த சீதையின் கற்பு கனலை இது உன் மீது உமிழும். இது அபலைக்கு பாதுகாவல், அநீதியாளனுக்கு இரு பக்க கூர்வாள். என் மனது, வாக்கு, செயல்பாடுகள் அன்பு கணவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை. அவர் நீதி தர்மத்துக்கு முரண்படாதவர். மாதா அனுசியா இதிலே இருந்து பாவியை தடுத்துடு. தாண்டி வந்தால் எரித்து விடு.
<laughs> சின்ன குழந்தை போல் பேசுகிறாயே சீதே. இந்த புல்லை நம்பாதே. புவனங்களையே அடக்கும் இந்த வல்லவனை நம்பு. இல்லையேல் உன் கூந்தலை பற்றி இழுத்துக் கொண்டு போவேன் என் அந்த புறத்திற்கு. வா
தொடாதே, நான் உன் மனம் பேசுகிறேன். நளகுபேரன் சாபம் மறந்து விட்டதா? கொடியவனே, என் மனைவியை நெறிகெட்டு பாழாக்கினாய். பாவி, சாபமிடுகிறேன். இனி மாற்றான் மனைவியை நெருங்கி அவள் இஷ்டத்தை மீறி அவளை களங்கப்படுத்தினால் உன் தலை தூள் தூளாக நொறுங்கிவிடும்.
சீதே. இன்பமே உன்னை பூஜிக்கிறேன். அன்பே உன்னை அடிக்க கை எழவில்லை. நாளை நீ இந்த சாம்ராஜ்யத்திற்கு மகாராணியாக போகிறாய். அந்த முறையில் இந்த அடிமைகளின் முன்னே உன்னை அவமதிக்க மாட்டேன். இன்றில்லையேல் நாளை உன் மனம் என் வழிக்கு வரத்தான் வேண்டும். ஆகையால் இன்று நான் உன்னை விட்டு விடுகிறேன். ஒரு வருடம் விட்டு வைக்கிறேன். நீயாகவே மகிழ்ச்சியோடு என் மாளிகை அந்த புறத்திற்கு வந்துவிடு. இல்லையேல் சமையல் கலைஞர்கள் காலை வேளை உணவுக்கு ஏற்றதாக கோமளாங்கி உன் உடலை துண்டு துண்டாக்குவார்கள். காவல் பணியாளர்களே, கவனமாக இருங்கள். நீங்கள் எந்த ஒரு ஆணோ பெண்ணோ என்னுடைய ஆணை இல்லாமல் சீதையை சந்திக்க கூடாது. அவளுக்கு வைரங்கள், வைடூரியங்கள், மாணிக்கங்கள் எது விருப்பமோ ஆடைகள், அணிமணிகள் கேட்டதை கொடுங்கள். இது எனது நிரந்தர ஆணை. சீதை வரப்போகும் புதிய மகாராணி. அதனால் யாருமே தெரியாமலோ அல்லது அறியாமலோ வணங்காமல் நின்று தப்பிழைத்தார்கள் என்றால் அவர்கள் எனது கோபத்திற்கு முதல் பலி ஆவார்கள். எப்படியாவது அவளை வழிக்கு கொண்டு வந்து விடப்பார். பயம் காட்டு அல்லது பாசம் காட்டு. அன்பு, ஆசை, அரட்டல், மிரட்டல் எந்த முறையிலாவது அவளை வழிப்படுத்துவதற்கு செயல்படு. மிக விரைவில் நான் எதிர்பார்க்கும் இன்பச் செய்தி எனக்கு எட்ட வேண்டும். எட்டும் போது தங்கமாக கொட்டி கொடுப்பேன்.
தங்கள் ஆணைப்படியே மன்னா.
जपाकुसुम संकाशं काश्यपेयं महाद्युतिं तमोऽरिं सर्वपापघ्नं प्रणतो अस्मि दिवाकरम्। ॐ सूर्यदेवाय नमः।
அக்கா, ம் என் ராமன் தான் நால்வரில் மூத்தவன். அதனால் அவனைத்தான் அனைத்திலும் முதலாவதாக கவனிக்க வேண்டும்.
ஆம், அதுதான் நல்லது. முதலில் அண்ணா செய்வதை பார்த்து அதன் பிறகு நாங்களும் அப்படியே செய்கிறோம்.
சரி சரி, பாலும் பழமும் ராமனுக்கு கொடுங்கள்.
ம். அம்மா சீதா, உன் கையால் ராமனுக்கு பாலும் பழமும் கொடு.
கொடுப்பதுதான் பெண்களின் கடமை.
இந்தா.
கொடு.
ராமா, உன் கையால் சீதைக்கு கொடு. அக்கா, உங்கள் பரதனையும் ஊட்டச் செல்லுங்கள். அடுத்து மோதிரத்தை கண்டுபிடிக்கும் விளையாட்டு. யார் முதலில் தேடி எடுக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் ஜெயம். எடுங்கள். யார் எடுக்கப் போகிறீர்கள்? ம், எடு, சீக்கிரம் மோதிரத்தை எடு.
அம்மா சீதா, சீக்கிரம் எடு.
எடு சீதா.
சீக்கிரம் எடுங்கள் அண்ணா. அப்புறம் அண்ணி ஜெயித்தால்?
<laughs> வெற்றி பெற்றது அண்ணிதான்.
பெண் குலம் விட்டு கொடுத்து விட்டார் அண்ணா.
அதுவும் நல்லது, வேறெங்கும் தோற்க மாட்டாரே.
என்ன இது?
மாதா சொன்னார்கள், இனிமேல் பதியே உன் தெய்வம் என்று.
மாமியார் சொன்னபடி கேட்கிறாய், அதுபோல் என் சொல்லையும் கேட்கிறாயா?
ஆணையிடுங்கள், நான் உங்களுடைய அடிமை.
அன்புக்குரிய சீதா, ராமனுக்கு அடிமைகளே கிடையாது. பாதி உடலாக பிரியமுள்ள தோழியாக என்னை பிரியாமல் இருக்க வேண்டும். மனித கடமைகளைச் செய்வதில் பங்கேற்க வேண்டும். நான் பாதை மாறி பண்பு மீறி நடக்கும்போது பயமின்றி நீ எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒரு நல்ல பத்னிக்கு, ஒரு நல்ல தோழிக்கு அதுதான் அழகு. மாதா கைகேயி சொல்வார்கள், முதல் தனிமை சந்திப்பு வாழ்வில் மறக்காமல் இருக்க ஒரு பரிசளிக்க வேண்டுமாம். பரிசோடு வந்தேன். அது முத்துமணிகள் அல்ல, முழு அன்பின் வடிவாக நான் உனக்கு தரும் உறுதிமொழி. ராஜ மாளிகையில் ராணிகளுக்கு வரம்பில்லை. உன் ராமனுடைய வாழ்வில் இன்னொரு பெண்ணுக்கு இடமில்லை. இது ராமனின் உறுதிமொழி. தெரியுமா இந்த முடிவுக்கு எப்போது வந்தேன் என்று? அன்று அந்த புஷ்பவனத்தில் முதல் சந்திப்பு நிகழ்ந்ததே, அப்பொழுதுதான்.
என் மனதில் அடிக்கடி மன்னர் ஜனகரின் அந்த ஏங்கிய முகம்தான் ஞாபகம். அவர் கண்ணீர் விட்டது, கை குவித்து என் காலில் விழுந்தது, கவலை தோய்ந்த முகம். அவர் மனம் மிதிலையை மறந்து அயோத்தியில் தான் சுற்றி கொண்டிருக்கும்.
எப்போதும் உங்களுக்கு ஜனக மன்னரை பற்றித்தான் நினைவு வருகிறது. மகாராணி சுனேனாவின் வேதனையை பற்றி சிந்திப்பதே இல்லை. அந்த துன்பம் உங்களுக்கு தெரியாது, பெண்களுக்குத்தான் தெரியும்.
ஒரு பெண்ணின் வேதனை பெண்தான் அறிவாள். நான் மன்னர் ஜனகருக்கு ஆறுதல் சொன்னேன். அவருடைய அன்பு மகள்களுக்கு நமது மாளிகையில் எந்த ஒரு துன்பமும் இருக்காதென்று. கோசலை, என் வாக்குறுதியை காப்பாற்றுவது உன் பொறுப்பு.
ஏன் மன்னருக்கும் சந்தேகமா? அயோத்தியாவில் மருமகளை நல்ல முறையில் நாங்கள் நடத்த மாட்டோம் என்று நினைத்து விட்டீர்களா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கவில்லை மகாராணி. நல்ல முறையில் நடத்த வேண்டுமென்று விரும்புகிறேன். பிறந்தது முதல் நேற்று வரை செல்லமாக வளர்ந்தவர்கள் இன்று புதிய இடத்திற்கு மருமகளாக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மனதில் பயம் இருக்கலாம் அல்லவா? யார் என்ன சொல்வார்களோ, எப்படி நடத்துவார்களோ என்று யோசனை இருக்கும். அந்த சமயங்களில் அவர்களோடு அன்பாக பேசி அவர்களுக்கு இங்கே வாழ வந்த இடத்தில் வாஞ்சையும் அரவணைப்பும் கிடைக்கும் என்று நம்ப வைக்க வேண்டும். மூவரில் மூத்தவள் நீ. ஆகையால் அந்த பொறுப்பினை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். எப்படி இமைகள் கண்மணிகளுக்கு காவலாக இருக்கின்றதோ அப்படி நீயும் நான்கு மருமகள்களுக்கும் பாசத்தையும் பரிவையும் காட்டு.
அமைதியாக இருங்கள். இன்னும் சில நாளில் மிதிலையையே மறந்து விடுவார்கள்.